கதாநாயகன் இருக்கக்கூடிய அந்த அரசியல் கட்சி எனக்கு பிடிக்கல, இப்படிலாம் வச்சு கூட பணம் இல்லைனாலும் கூட எதிர்மறை விமர்சனம் பண்ணுறதுன்னு ஒன்று இருக்குது. அல்லது அவன் என் கட்சிக்காரன், என் தலைவன், என்னுடைய வந்து ஆதர்ச நாயகன், அதனால் வந்து அவன் படத்தை ஆகா ஓகோன்னு சொல்லி அப்படி பேசுகிறதும் இருக்க தான் செய்யுது. பணம் வாங்கிட்டு பேசலைங்க, இருக்கிற உண்மையாக அவருக்கு தெரிஞ்சதை சொல்லியிருக்கிறாரு. அப்படி தான் வந்து பார்வையாளர்கள் எடுத்துக்கணும். பராசக்தி படம் ஒரு ஆவரேஜ் ஃபிலிம். இன்னும் ஒரு படி மேலே போய் சொல்லணும்னா நடிகருடைய நடிப்பு நல்லா இருக்குன்னு நான் சொல்லுவேன். நடிப்பு கதை நல்லா இருக்குது, நடிப்பு நல்லா இருக்குது. ஆனால் அந்த இயக்கம் வந்து சொதப்பல்றதுல சந்தேகமே கிடையாது. டைரக்ஷன் வந்து சொதப்பல், அது சொல்லி தானே ஆகணும். சுதா கொங்கரா எடுத்தாங்க அப்படி சொல்ல முடியுமா சார்? நைன்டி ஃபைவ் பர்சன்ட் கொண்டு போகலாம், ஒரு அஞ்சு பர்சன்ட் அவருடைய பாணியில் போட்டு அடிப்பார். அப்படி பார்த்தா என்னுடைய ரிவ்யூ கூட பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் வந்து எத்தனை பர்சன்டேஜ் போடுவாங்கன்னு சொல்ல முடியாது. என்னையே கூட நான் சொல்லிக்கிறேன். ஆனால் எனக்கு வந்து என்னன்னா நேர்மையாக செய்யணும், ஒரு தொழிலை அழிக்கணும், நாசம் பண்ணணும், இல்லை அவன் நமக்கு பிடிக்காத நடிகன், அவன் பிடிக்காத கட்சியில் இருக்கிறான், நமக்கு பிடிக்காத விஷயத்தை எடுத்துருக்கிறான் அப்படிலாம் நான் பார்க்க மாட்டேன். இப்போ சில விமர்சனங்கள் பண்ணும்போது பெய்டு ரிவ்யூ லிஸ்ட்டில் வந்து சாட்டை துரைமுருகனா வந்துட்டாரா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து பரவலாக வந்து இருக்குது. ஆமாம், sattai durai murugan இருபத்தஞ்சி லட்ச ரூபா வாங்கிட்டு பராசக்திக்குன்னு வந்து அவன் வந்து ரிவ்யூ கொடுத்தான் அப்படின்னு நீங்கள் நேரடியாக சொல்லணும். ஆனால் அப்படி சொல்லாமல் அவர் பேசுகிறத வச்சுக்கிட்டே வந்து இவர் வந்து பணம் வாங்கிட்டு ரிவ்யூ பண்ணார் சொல்கிறது அது வந்து ஒரு ஒரு வகையான கோழத்தனம் இல்லை. அது அட்ரஸ் ஸ்ட்ரைட்டாக அடி சாட்டை துரைமுருகன் எந்த துரைமுருகனா இருந்தா என்ன?
Aadukalam Cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த ஊடகவியலாளர் திரு சேகுவேரா அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்,
சார், உங்களுக்கும் நம்ம நேயர்களுக்கும் தமிழர் திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
நன்றி சார்.
ஓகே சார், நன்றி.
அனைவருக்கும் தமிழர் திருநாள் வாழ்த்துக்கள்.
பொங்கலுக்கு நிறைய சினிமா ரிலீஸ் ஆகிருக்கு. அதில் குறிப்பிட்டு பேசுகிற ஒரு படம் பராசக்தி. பராசக்தி
ஒரே ஜனநாயகன் பேசினுக்குது, நீங்கள் பராசக்தின்னு பேசுகிறீங்க.
சார், நான் அது அதுதான் இங்கே க இங்கே கான்ட்ரவர்சி அதுதான்.
இதுலேயே உங்களுடைய வன்மம் என்னன்னு. ஆ
பராசக்தி படம் நல்ல அழகாக நல்ல கருத்தியல் மிக்க ஒரு படத்தை கொடுத்துருக்காங்கன்னு ஒரு பேச்சு. ஒரு பக்கம் இல்லை, இந்த படம் வந்து ப்ரொமோஷன் ஆக்கப்பட்டது, இந்த படத்தை ஓவர் பில்டப் பண்ணுறாங்க, அந்த படம் எதுவும் அந்த படத்தில் எதுவுமே இல்லை, ஆனால் படத்தில் நிறைய அந்த ஆடியன்ஸ் வந்து ரொம்ப சோஷியல் மீடியாவும் சரி, நம்ம பார்க்குற நேயர்களுக்கும் சரி, ரொம்ப அழகான படம், காலத்துக்கேற்ற படம் கொடுத்துருக்காங்க அப்படின்ற ஒரு கருத்தியல் நிலவுதுங்க. ஆனால் உங்களை போன்ற ஊடகவியலாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா,
பெய்டு பெய்டு ரிவ்யூவர்ஸ்ன்னு சொல்கிறாங்களா? உண்மையிலே சொல்கிறேன், உங்களுக்கு பெரிய வந்து இதை சொல்லுவாங்களா, ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் உங்கள் பாவம் வந்து சேரும். பெய்டு ரிவ்யூன்னு என்ன சொன்னீங்கன்னா, நான் அரசியலுக்கும் பெய்டு, அதாவது அரசு, ஏன்னா வர ஆஃப் வர ஆஃபர்லாம் தள்ளி விட்டுருக்குறேன்.
கண்டிப்பாக இல்லை சார். சேகுவேரா ஜெய்சங்கரை பற்றி எங்களுக்கு தெரியும். கை சுத்தம் இல்லை இல்லை கை சுத்தம் எங்களுக்கும் தெரியும்.
எது
ஏன்னா நீங்கள் க நீண்ட காலமாக எங்கள் கூட பயணிக்கிறீங்க, அது நல்லாவே தெரியும். பராசக்தி திரைப்படம் வந்து ப்ரொமோஷனால் தான்,
இன்னும் இன்னும் நெஞ்சை கிழிச்சு தான் காட்டல நான் சுத்தமானவன் சொல்லிட்டு.
பராசக்தி திரைப்படம் வந்து ஒரு ப்ரொமோஷன் அடிப்படையில் தான் அது பயணித்தது. அதுக்கான ப்ரொமோஷன் நிறைய செலவு பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு கருத்து இங்கே நிலவுது சார்.
இல்லை, பெய்டு ரிவ்யூவர்ஸ்ன்றது வந்து இந்த படத்துக்குன்னு கிடையாது சார். பெரும்பாலும் இன்றைக்கி வந்து இந்த சோஷியல் மீடியாவில் இருக்கிற அந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ், அது யார் வேணால் இருக்கட்டும், அது இன்ஸ்டாவில் இருக்கிற இருக்கிறவங்களும் சரி, யூடியூப்பில் இருக்கிறவங்க பேசக்கூடியவங்கலாம் வந்து இப்போது பெய்டு ரிவ்யூன்றது வந்து அது போயிட்டு தான் இருக்குது, நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அதில் வந்து எக்ஸம்ஷன்லாம் இருக்க தான் செய்யுது. ஆனால் பேசுகிறத வச்சே தெரிஞ்சுக்கலாம் இது வந்து இந்த ரிவ்யூ வந்து பெய்டு ரிவ்யூவா அல்லது வந்து நான் பெய்டு ரிவ்யூவான்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். நான் பார்த்த வரைக்கும் வந்து ஒன்று பெய்டு ரிவ்யூஸ்னு ஒன்று ரிவ்யூஸ்னு ஒன்று இருக்குது. பணத்தை வாங்கிட்டு ஆஹா ஓஹோன்னு சொல்கிறதெல்லாம் இருக்குது. இன்னொன்று வந்து என்ன கேட்டிங்கன்னா வந்து கொள்கை அடிப்படையில் நமக்கு அந்த படத்தோட ஒத்து போகலை, இல்லை அதில் நடிக்கிற கதாநாயகனுக்கும் நமக்கும் ஒத்து போகலை, அவன் எடுத்துக்கொண்ட அவன் இருக்கிற ஒரு அந்த கதாநாயகன் இருக்கக்கூடிய அந்த அரசியல் கட்சி எனக்கு பிடிக்கல, இப்படிலாம் வச்சு கூட பணம் இல்லைனாலும் கூட எதிர்மறை விமர்சனம் பண்ணுறதுன்னு ஒன்று இருக்குது. அல்லது அவன் என் கட்சிக்காரன், என் தலைவன், என்னுடைய வந்து ஆதர்ச நாயகன், அதனால் வந்து அவன் படத்தை ஆகா ஓகோன்னு சொல்லி அப்படி பேசுகிறதும் இருக்க தான் செய்யுது. ரெண்டுமே கூடாதுன்னு நினைக்கிறேன். சினிமான்றது வந்து ஒரு படைப்பு. அந்த படைப்பு வந்து என்ன சொல்லுது, எப்படி வந்து ரெஃப்ளெக்ட் ஆகுது, அதைத்தான் வந்து ரிவ்யூன்றது அதுதான். உங்களுடைய பார்வை வந்து என்னன்றது வந்து உங்கள் பார்வை இன்னொருத்தருக்கு மாறுபட்டு இருக்கலாம். ஆனால் உங்கள் பார்வை வந்து நீங்கள் சொல்லும்போது அந்த பார்வை வந்து கேட்டால் இவர் பணம் வாங்கிட்டு பேசலைங்க, இவர் இருக்கிற உண்மையாக அவருக்கு தெரிஞ்சதை சொல்லியிருக்கிறாரு, அப்படி தான் வந்து பார்வையாளர்கள் எடுத்துக்கணும். அதாவது எந்த நம்ம ரிவ்யூ பண்ணுற படத்தை ரிவ்யூ பண்ணுறோமோ அந்த பார்வையாளர்கள் வந்து ஒரு வேளை அந்த ரிவ்யூ பார்த்துட்டு படம் பார்க்க போனாங்கன்னா கூட அவர் சரியாக சொல்லியிருக்கிறாரு இல்லை அது தப்பாக சொல்லியிருக்கிறாருன்ற மாதிரி நம்ம அதை எடுத்துக்க முடியும். பொதுவாக வந்து இன்றைக்கி வந்து பெரும்பாலும் நான் சொல்லக்கூடிய சில குறிப்பிட்டு சொல்கிறா சொல்லுவேன் நான், எனக்கு ஒன்றும் எனக்கு ஒன்றும் பயம் கிடையாது, உங்களுக்கு தான் சிக்கலாகும். வலைபேச்சில் இருந்த மூன்று குரங்குகள், அது ஊரறிஞ்ச சொல்லுவாங்க இல்லையா, ஊரறிஞ்ச ஊரறிஞ்ச அவனுங்க வந்து எல்லாருக்கும் தெரியும். இப்போ அந்த வரிசையில் இன்னும் சில பேர் கூட வந்துட்டாங்க. பணத்தை வாங்கிக்கிட்டு ஆஹா ஓகோன்னு சொல்கிறது. இந்த பிரசாந்த்னு ஒரு பையன் இருக்கான், அவன் வந்து கூலி படத்தில் வந்து குப்பைன்ட்டான். நம்ம போகிற போக்கில் குப்பைன்னு சொல்லக்கூடாது. கூலி படத்தில் உங்களுக்கு எது ஏற்புடையது எது ஏற்புடையது அல்ல, எது உங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவாக தெரியுது எது நெகட்டிவாக தெரியுது, அதை மட்டும் தான் நீங்கள் சொல்லணும். அதான் ரிவ்யூன்றது அதுதான்.
அதுக்கப்புறம் நீங்கள் கடைசியாக ஒரு ஜட்ஜ்மெண்ட் சொல்லலாம், எனக்கு இந்த படத்தில் வந்து பெரிய ஹோப் இல்லைங்க அந்த படம் அப்படின்னு கூட நீங்கள் சொல்லலாம். ஆனால் எடுத்த எடுப்புலேயே வந்து அந்த படம் வந்து வெறும் குப்பை அப்படின்னு சொல்லிட்டு போகிற போக்கில் அப்படி சொல்கிறதுல எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. பெரும்பாலும் எதிர்மறை விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னு நான் நினைப்பேன். தவிர்க்க முடியாத சூழ்நிலை நான் எதிர்மறை விமர்சனம் பண்ணியிருக்கிறேன். அதில் என்ன பிரச்சனையாக சொல்லியிருப்பேன், அது வந்து கிட்டத்தட்ட ஏகோபித்த கருத்தாக இருக்கும். அது வந்து ஒட்டுமொத்த மக்களுடைய பார்வையும் தான் நான் பிரதிபலிப்பேன். என் பார்வையாக இருந்தாலும் அது வந்து அந்த பார்வை வந்து ஏகோபித்த மக்களுடைய பார்வையாக தான் இருக்கணும். அப்படி தான் நான் சினிமா விமர்சனன்றது நான் பண்ணுறேன். ரொம்ப நேர்மையாக, ரொம்ப நியாயமாக, அரசியலை நம்ம எப்படி நம்ம நேர்மையாக நியாயமாக பேசணுங்க, அதே மாதிரி தான் சினிமாவிலையும் நான் வந்து இந்த கருத்துக்கள் நல்லா இருந்ததுன்னா படம் நல்லா இருந்தது, நல்லா இல்லைன்னா வந்து சில நேரம் விமர்சனம் பண்ணாமல் வேணால் கடந்து போயிருக்கிறேன். அதுவே கொஞ்சம் உறுத்தலாக தான் இருக்கும்.
ஆமாம், நீங்கள் பராசக்தி பேசும்போது சுமார் தான் அப்படின்னு சொன்னீங்க, நிறைய லேக் இருக்குன்னு சொன்னீங்க.
அது படம் வந்து சார், நான் இப்போ நான் சொல்கிறேன், பராசக்தி படம் ஒரு ஆவரேஜ் ஃபிலிம். இன்னும் ஒரு படி மேலே போய் சொல்லணும்னா சில நடிகருடைய நடிப்பு நல்லா இருக்குன்னு நான் சொல்லுவேன். நடிப்பு கதை நல்லா இருக்குது, நடிப்பு நல்லா இருக்குது. ஆனால் அந்த இயக்கம் வந்து சொதப்பல்றதுல சந்தேகமே கிடையாது. டைரக்ஷன் வந்து சொதப்பல், அது சொல்லி தானே ஆகணும். ஆ, சுதா கொங்கரா எடுத்துட்டாங்க அப்படி சொல்ல முடியுமா சார்?
இல்லை சார், உங்களோட கவுண்டர் என்னென்னா சில இன்ஃப்ளூ சோஷியல் இன்ஃப்ளூயன்ஸ்னால தான் அந்த படம் வந்து இந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ற சொல்கிறீங்க.
இல்லை, அதுக்கு காரணம்னா இப்போது பெரும்பாலும் நான் சொல்கிறேனே, இப்போ சினிமா ரிவ்யூ பண்ணக்கூடியவங்களை வந்து சில பேருக்கு அந்த ஈகோ இருக்குது. என்னன்னு கேட்டால், நான் புழு சட்டை மாறனுடைய ரிவ்யூ நான் பார்ப்பேன். வலைபேச்சு பசங்க அவனுக்கு பேசுகிறானுங்கல்ல, அவனுங்களுக்கு தான் நான் பார்ப்பேன். அவனுக்கு என்ன தான் சொல்கிறானுங்கன்றது அப்போ தெரிஞ்சுக்கல சார். இப்போ நல்லது கெட்டது எல்லாத்தையும் பார்க்கணும்ல, என்ன தான் இவனுக்கு சொல்ல வரானுங்கன்றது தெரிஞ்சுக்கலாம்னு வச்சுக்கலாம். அது மாதிரி பலருடைய விமர்சனம். அது மாதிரி தம்பி வருண்னு ஒரு பையன் விமர்சனம் பண்ணுவான், ரொம்ப கரெக்டாக இருக்கும். அதாவது என்னென்னா அரசியல் ரீதியாக வேறு கருத்துக்கள் இருக்கலாம், ஆனால் வந்து அந்த அந்த வியூஸ் பார்ப்பேன். சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறது நான் படம் பார்த்துட்ட படம் பார்த்தும் கேட்டிருக்கிறேன், படம் பார்க்கறதுக்கு முன்னாடியும் அவனுடைய விமர்சனத்தை நான் கேட்டிருக்கிறேன். அது வந்து நியாயமாக தான் இருக்கும். சரியா, ஆல்மோஸ்ட் வந்து ஒரு எயிட்டி பர்சன்ட் வந்து கரெக்டாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து சொந்த கருத்துக்கள் சொல்கிறது பேசுகிறது அதெல்லாம் இருக்கும். ஆனால் ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து கரெக்டாக தான் இருக்கும், நான் பார்த்துருக்கேன். அதே மாதிரி sattai durai murugan தான் நான் பார்த்துருக்குறேன். அந்த சினிமா பார்வைன்றது வந்து ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவன்ட்டி எயிட்டி பர்சன்ட் வந்து ரிவ்யூ வந்து sattai durai murugan தான் நல்லா தான் இருக்கும். ப்ளூ சட்டை மாறன் வந்து பார்த்திங்கன்னா வந்து எப்படி சொல்கிறதுன்னா நான் வந்து ஒரு நைன்ட்டி நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கொண்டு போயிடலாம். ஒரு அஞ்சு பர்சன்ட் அவருடைய பாணியில் போட்டு அடிப்பார். அப்படி பார்த்தா என்னுடைய ரிவ்யூ கூட பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் வந்து எத்தனை பர்சன்டேஜ் போடுவாங்கன்னு சொல்ல முடியாது, என்னையே கூட நான் சொல்லிக்கிறேன். ஆனால் எனக்கு வந்து என்னன்னா இந்த சினிமா விமர்சனம் பண்ணும்போது நேர்மையாக செய்யணும். ஒரு தொழிலை அழிக்கணும், நாசம் பண்ணணும், இல்லை அவன் நமக்கு பிடிக்காத நடிகன், அவன் பிடிக்காத கட்சியில் இருக்கிறான், நமக்கு பிடிக்காத விஷயத்தை எடுத்துருக்கிறான் அப்படிலாம் நான் பார்க்க மாட்டேன். நான் வந்து கந்தன்மலை படத்தையே நான் பார்த்தேன். படத்தை பார்த்துட்டு எனக்கு என்ன அதுக்காக வந்து என் கருத்து என்னன்றதை நான் சொல்லிட்டேன். அண்ணன் எச் ராஜா வந்து சில பேர் சொன்னாங்க, என்ன எப்படி சொல்கிறீங்க? நாமங்க அவர் உண்மையிலேயே வந்து அண்ணன் எச் ராஜா வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக டஃப் கொடுப்பார் போல இருக்குது. அவருக்கு என்னென்னா அந்த ப படத்தோட கதை, அவர் எடுத்துக்கிட்ட என்ன சொல்ல கேட்டால் அந்த ரோல், இதெல்லாம் வந்து ஒரு மத ரீதியாக போயிடுச்சு. ஆனால் ஒரு நடிகனாக வந்து அவர் பெர்ஃபார்ம் பண்ணணும்னு கேட்டால் அவர் ப்ராக்டிஸை வந்து இயல்பாக அவர் தொடர்ச்சியாக அவர் ப்ராக்டிஸ் கொடுத்து ஒரு சாதாரண ஒரு படத்தில் ஒரு அப்பா ரோல்லையோ இல்லை ஊர் பெரியவர் ரோல்லையோ அந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அரசியல் பார்வை இல்லாமல் நீங்கள் அதை பார்க்கணும். அந்த லுக் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் அது உண்மையிலே நான் அது அவருக்கு அடுத்தடுத்து படங்கள் அமைஞ்சதுன்னா ஒரு நடிகனாக ஜெயிப்பார், எனக்கு அதில் சந்தேகமே கிடையாது. ஆனால் அந்த படம் பொறுத்த வரைக்கும் அது வந்து ஃப்ளாப்பு ஃப்ளாப் ஆக்க வேண்டிய படம் தான் அது. அதில் வந்து ச ஒன்றும் கிடையாது.
ஆனால் நல்லா கலெக்ஷன் கொடுத்துருக்காங்க.
அதெல்லாம் அவங்க சொல்லுவாங்க சார். அது அது மொத்தமே வந்து கலெக்ஷன் வந்து ஃபேஸ்புக்லேயும் யூடியூப்பில் தானே போய் பார்க்குறப்பல ஆயிடுச்சு. அந்த படத்தையே யூடியூப்பில் தானே போய் பார்க்குறோம். ஸோ எனக்கு என்னன்னா அந்த படத்தை ரிலீஸ் தேட்டரை ரிலீஸ் பண்ணியிருந்தாலும் கூட அது வந்து படம் வந்து காலி. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு பார்வை வந்து அப்படி போயிடுச்சு. எச் ராஜா வந்து ஒரு நடிகனாக நீங்கள் வந்து வேறு வேறு படங்களில் வெவ்வேறு கேரக்டரில் கொடுத்துருந்தாங்கன்னா அப்போ வந்து அவர் நடிப்பின் மூலமாக அவர் எப்படி நின்று இருப்பாருன்றதை நம்ம பாசிட்டிவாக சொல்ல முடியும். ஆனால் பட் அந்த கதையில் வந்து இல்லை. அதையும் சில பேர் சொன்னாங்க. இதே sattai durai murugan கூட பார்த்தீங்கன்னா மீசையை வந்து பார்த்தீங்கன்னா வந்து கம்பி கட்டின மாதிரி வச்சுருக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னதெல்லாம் நம்ம பார்த்தோம். அந்த விமர்சனங்களும் நம்மளும் கேட்டோம். என்ன மீசை வச்சவன்லாம் வந்து வீரம் கிடையாதுன்ற சில வசனம்லாம் நம்ம பார்த்தோம். அது வந்து ஒரு சார்பு நிலை வசனம் தான். நமக்கு மீசையாக முக்கியம் இல்லையா சார்? மீசை தொங்க வச்சிருந்தாருன்னா அது அது வந்து யாருக்கோ சொன்னதாக கூட நம்ம அதை எடுத்துக்கலாம். sattai durai murugan பேசுறது நமக்கு அது இல்லை. இப்போ எனக்கு என்னென்னா இப்போ சில விமர்சனங்கள் பண்ணும்போது பெய்டு ரிவ்யூ லிஸ்ட்டில் வந்து sattai durai murugan வந்துட்டாரா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து பரவலாக வந்து இருக்குது. வந்து அரசியல் ரீதியாக வந்து மாற்று கருத்து உள்ளவங்க நடித்தாலும் கூட அப்படி எடுத்துக்க முடியும். sattai durai murugan வந்து பணம் வாங்கிட்டு ரிவ்யூ பண்ணுற ஆள் கிடையாது. ஆனால் அதே சமயத்தில் வந்து அங்கே கொள்கைப்படி அவருடைய எண்ணப்படி சித்தாந்தப்படி அதெல்லாம் வந்து ஒரு படத்தை வந்து விமர்சனம் பண்ணும்போது கந்தர்மலை எப்படி விமர்சனம் பண்ணாருன்றதை நம்ம பார்க்குறோம். அதுக்கப்புறம் மற்ற நடிகர்கள் நடித்த படங்களை வந்து புதிய படங்கள் வந்திருந்தாலும் அதை ரிவ்யூலாம் நம்ம பார்த்துருக்குறோம். பட்டு இந்த படத்தை வந்து விமர்சனம் பண்ணும்போது, பராசக்தியை விமர்சனம் பண்ணும்போது பரவலாக வந்து பணத்தை வாங்கிட்டு ரிவ்யூ பண்ணார் sattai durai murugan அப்படின்ற ஒரு கருத்து இருக்குது.
வெளிச்சத்துக்கு வராத நம்ம பா பார்க்க முடியாது.
இல்லை, நம்ம அதை வந்து அந்த கருத்து பேசுகிறாங்களே தவிர நான் சொல்லலை, அவர் வாங்கிட்டாருன்னு நான் சொல்லவே இல்லை.
அது அதாவது நம்ம தெ நமக்கு தெரிஞ்ச இல்லை சார், அவரோட ஒன்றிய அந்த சித்தாந்தம் தானே சார் அந்த படம்.
ஆம், இல்லை, எனக்கு
அவருக்கான அதாவது தமிழ் தேசியத்தை முன்னிறுத்தி பயணிக்கிறாரு சாட்டை.
நான் இந்த இடத்துல மீண்டும் நான் அழுத்தமாக சொல்கிறேன், நீங்கள் அரசியல் மாற்று கருத்து இருந்தால் கூட நீங்கள் வந்து அரசியல் பேசக்கூடிய நபர், அதுவும் என்ன அரசியல், தமிழ் தேசிய அரசியல் பேசக்கூடிய நபர். இப்போ வந்து தமிழ் மொழி குறித்து, மொழிப்போர் தியாகிகள் குறித்து ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. நீங்கள் உண்மையிலேயே உங்களுடைய பார்வை வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேலே வந்து நீங்கள் அந்த படத்தை வந்து நீங்கள் பாசிட்டிவாக தான் நீங்கள் வந்து பேசணும். ஆனால் அதே சமயத்தில் அந்த படத்தில் இருக்கிற சில குறைகள் நீங்கள் வந்து சொல்லி தான் ஆகணும். அந்த குறைகளை கடந்து போய் நீங்கள் முழுக்க முழுக்க ரொம்ப சிலாகிச்சு நீங்கள் அந்த படத்தை முழுசாக பேசுனீங்கன்னா அப்போ இந்த இடத்துல வந்து வாங்கின காசுக்கு மேலே கூவுறாங்கன்னு சொல்லி நீங்கள் வாங்கினீங்களோ இல்லையோ நாம் பார்க்கல, இருபத்தஞ்சி லட்சம் அவர் வாங்கிட்டாருன்றான். சொல்கிறது யார்? சில பேர் சொல்கிறாங்க. அது குறிப்பிட்டு அந்த தம்பி வருண் சொல்கிறாரு. அது என்னென்னா ஸ்லேடையாக சொல்கிறாரு. நம்மளாம் அப்படி கிடையாது, பளிச்சுன்னு சொல்லிடுவோம். பிரச்சனை வந்தால் பார்த்துக்கலாம், என்ன கோர்ட்டில் கேஸ் வரும், அந்த கேஸை நம்ம ஆனால் மனசில் பட்டது நமக்கு தகவல் வந்திருக்குன்னு சொன்னால் நம்ம அதை பேசிடுவோம். ஆனால் பார்க்காமையே வந்து இருபத்தஞ்சி லட்ச ரூபா வாங்கிக்கிட்டு பேசினாருன்னு சொல்கிறத எனக்கு உடன்பாடு இல்லை. ஆனால் அதே சமயத்தில் வருணுடைய அந்த அந்த பெய்டு ரிவ்யூன்னு சொன்னாங்க, அதை நம்ம வந்து அதை ஏற்றுக்கல. ஏன்னா நமக்கு தெரியாது இருபத்தஞ்சி லட்சம் வாங்குறதுக்கு என்ன எவிடன்ஸ் இருக்குது. சரி, அதனால தான் அவர் பேரை சொல்ல மாட்டேங்கிறார். பேரை சொல்லாமல் அது sattai durai murugan தான் சொல்கிறாருன்றது ஸ்லேடையாக தெரியுது நமக்கு, சரிங்களா? ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இதுதான் நம்மக்கிட்ட பிடிக்காத ஒரு விஷயம். எது அடி எது வாங்கிட்டான்னு தெரிஞ்சிச்சுன்னா வாங்கின உனக்கு வந்து உன் மனசுக்கு தெரியுது அவன் வாங்கிட்டான், இப்படி தகவல் வந்திருக்குன்னு சொல்லி சொன்னாக்கா சொன்னால் பட்டுன்னு சொல்லு. ஆமாம், sattai durai murugan இருபத்தஞ்சி லட்ச ரூபா வாங்கிக்கிட்டு பராசக்திக்குன்னு வந்து அவன் வந்து ரிவ்யூ கொடுத்தான் அப்படின்னு நீங்கள் நேரடியாக சொல்லணும். ஆனால் அப்படி சொல்லாமல் அவர் பேசுனதை வச்சுக்கிட்டே வந்து இவர் வந்து பணம் வாங்கிட்டு ரிவ்யூ பண்ணார் சொல்கிறது அது வந்து ஒரு ஒரு வகையான கோழத்தனம் இல்லை. அது அட்ரஸ் ஸ்ட்ரைட்டாக அடி சாட்டை துரைமுருகன் எந்த துரைமுருகனா இருந்தா என்ன, இது வேலூர் துரைமுருகனா கூட இருக்கட்டும் சார், தப்புனா தப்புன்னு சொல்கிறதுல என்ன இருக்குது? வேலூர் சைடு போயிருந்தேன், அங்கே பாதி மலையை காணோம், ராணிப்பேட்டையில் பாதி மலையை காணோம். அங்கே ஒருத்தர்கிட்ட போய் கேட்டேன், என்னங்க இந்த மலையை காணோம் சொல்லி சொன்னேன். அது நீங்கள் வந்து துரைமுருகன்ட்ட போய் கேளுன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்கண்ணே. என்னென்னு கேட்டேன், ஆமாங்க பாதி அந்த மலை பாதி மலையை காணா நீங்கள் துரைமுருகனை போய் கேளுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நான் பேசினேன். அதுக்கே சில ஊபிக்கள் வந்து ஃபோன் பண்ணி அங்கேருந்து அவருக்கு ஃபேவரான ஆட்கள் இருக்காங்களே, அவருக்கு தொண்டர்கள் இருக்காங்க, ஃபோனை போட்டு பேசினான். சரி, அந்த பேச்சை வாங்கிக்கிட்டோம். சரி, நம்ம பேசுனதானே அவன் பதில் பேசலாம், நம்ம அந்த பேச்சை நம்ம வாங்கிட்டோம். இது நடந்தது ஒரு ஒரு ஒன்றரை ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. அந்த பேச்சை நம்ம வாங்கிட்டோம். பேச்சு வருமேன்றதுக்காக ஐயோ நாம் தமிழர் தம்பிகள் வந்து sattai durai murugan காசு வாங்கிட்டாருன்னு சொல்லி சொன்னால் நாம் தமிழர் தம்பிகள்லாம் வந்து நம்மளை வந்து கடிச்சு கொதறிடுவாங்கன்னு பயப்படுறேன்னா அப்போ நீ பேசக்கூடாது, அந்த குற்றச்சாட்டு வைக்கக்கூடாது
இல்லை, நாங்களும் அந்த சாட்டை துரைமுருகன் பேசின அந்த விமர்சனம் பார்த்தோம். அந்த கமெண்ட்ஸ்லேயே அவங்களோட ரசிகர்களே வந்து
சார். நான் இப்போ நான் சொல்கிறேன் சார், sattai durai murugan என்ன பண்ணார்னா அந்த படத்தில் வந்து பேசும்போது ஒரு சினிமா ரிவ்யூ பண்ணும்போது அந்த ரிவ்யூவில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாத்தையும் பேசணும், எல்லாத்தையும் பேசணும், நிறைய குறைகள் பேசிதான். இப்போ நான் ரெண்டே ரெண்டு விஷயம் மட்டும் சொல்கிறேன். sattai durai murugan மனசாட்சிக்கே விட்டுருவேன், இல்லை நாம் தமிழ் தம்பிகளுடைய மனசாட்சிக்கே நான் விட்டுறேன்.
சீமான் அவர்களுடைய மனசாட்சிக்கு நான் விட்டுறேன். அந்த படத்தில் இந்திரா காந்தி குறித்து ஏதாவது ஒரு வரி விமர்சனம் வருதா? இந்திரா காந்தி தான் இங்கே திணிப்பு, அதாவது இந்தி திணிப்பை பண்ணுறாங்க. sattai durai murugan வந்து விமர்சனத்தில் இந்திரா காந்தி குறித்து அவர் பேசுனது ஏதாவது ஒரு நெகட்டிவான வார்த்தை இல்லை? அந்த படத்தை அவரை விட்டுருங்க, பாவம் sattai durai murugan விட்டுருங்க. அந்த படத்தில் வந்து ஏதாவது இருக்கா? இந்திரா காந்தி வந்து இந்தியை திணிக்கிறாங்க, ஆனால் அங்கே வந்து யார் வந்து அங்கே வந்து ஒரு குற்றவாளி மாதிரி நிற்கிறதுன்னு சொன்னால், அந்த படத்தில் வந்து விமர்சிக்கப்படுறது யாருன்னு சொன்னால், யார் இந்தியை திணிக்கிறதா அந்த பெரும்பான்மையாக காட்டுறதுன்னு கேட்டிங்கன்னா பக்தவச்சலம். அடுத்தது இன்னொரு கேரக்டர் வந்து போலீஸ் அதிகாரி கேரக்டர் வருதுங்க. அந்த அதிகாரி யாருன்னு கேட்டிங்கன்னா தமிழன், பக்தவச்சலம் தமிழன். அப்போது இந்தி திணிக்கிற மத்திய காங்கிரஸ் இந்திரா காந்தி அங்கே வந்து ஒரு வில்லியாவோ அந்த படத்தில் காட்டவே இல்லை. அங்கே காட்டினது எல்லாம் யாருன்னு கேட்டிங்கன்னா தமிழர்களே. யார்? பக்தவச்சலம் தமிழர், இது ஒரு போலீஸ் அதிகாரியாக நடிக்கக்கூடிய ரவி மோகன் வந்து ஒரு தமிழர். அப்போ தமிழனே வந்து இந்தியை திணிச்சான், தமிழருக்கு எதிராக இந்தியை திணிச்சான் அப்படி பொருள்படுதா இல்லையா? அப்போ இந்த இடத்துல நீங்கள் வந்து முழுக்க முழுக்க என்னவா காட்டிங்கன்னா, பக்தவச்சலத்துக்கு உள்ள அந்த நெருக்கடி, மத்திய காங்கிரஸ் வந்து இந்தியை திணிக்க சொல்லி உத்தரவு போடுது, அந்த உத்தரவை ஏற்று தான் நான் செயல்படுறேன்றது. அந்த இடத்துல நீங்கள் தமிழர்னு எப்படி காட்டிடணும்? பக்தவச்சலம் தமிழர் தானே. நல்ல வேளை காமராஜர் நீங்கள் கொண்டு வரல, பக்தவச்சலத்தை கொண்டு வரீங்க. அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு போலீஸ் அதிகாரி அடிப்படையில் அவன் தமிழன், ஆனால் அவனை எப்படி காட்டுறீங்கன்னு கேட்டிங்கன்னா, அவன் அந்த கேரக்டர் நீங்கள் ஜீரணிக்கணுன்றதுக்காக அவன் பிறப்பு குறித்து வந்து அவங்க அம்மா கிட்டே பேசக்கூடிய உரையாடல். இதை கூட நீங்கள் விமர்சனம் பண்ணாமல் sattai durai murugan வந்து சிலாகிக்கிறீங்க. சார் நான் இப்போ சொல்கிறேன், ரெட் ஜெயிண்ட்டுக்கு எதிராக நான் பேசணுன்ற கிடையாது, பேசணும்னு முடிவு பண்ணால் நம்ம பேசலாம். ஆனால் கதை இந்த கதையை தேர்வு செய்ததுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெட் ஜெயிண்ட்டை பாராட்டணும், படத்தை வெளியிட்டதுக்காக இதுக்கு ஆகாஷ் பாஸ்கரனை பாராட்டணும். இந்த மாதிரியான வந்து ஒரு கதைக்கருவை எடுத்ததுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உள்ளபடியே வந்து ஆகாஷ் பாஸ்கரனும் இன்பன் உதயநிதியும் வந்து பாராட்ட வார்த்தைகள் கிடையாது இந்த காலத்தில்.
வந்து
அதுவும் இன்றைக்குள்ள பிஜேபி உள்ள கொடுக்கக்கூடிய அந்த இந்தி இந்தி நெருக்கடி இருக்குது, இன்னும் இருக்குது, இந்தி நெருக்கடி இருக்குது. அப்போ இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் வந்து வேறு யார் வந்து துணிச்சலாக வந்து இந்த படத்தை இந்த கதையை வந்து உருவாக்க முடியும்?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த வகையில் வந்து நான் இன்பன் உதயநிதியை நான் பாராட்டலாம், ஆகாஷ் பாஸ்கரனை பாராட்டலாம். ஆனால் எடுத்த விதம் அதை பேசி தானே ஆகணும்.
இதான் உங்களோட பார்வை வந்து கதையில் க கருவில் எந்த ஒரு சொதப்பலும் இல்லை, இயக்கம் சரியில்லைன்னு சொல்கிறீங்க.
கதை சரியாக இருக்குது சார். இயக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே சில விஷயங்கள் நம்மளால் ஜீரணிக்க முடியாமல் சில விஷயங்கள் இருக்குது. நடிப்பில் நீங்கள் சொன்னீங்க கேட்டால் நம்பர் ஒன் யாரு கேட்டால் ஆக்டிங்கில் அதர்வா பிச்சு உதிரிட்டான்.
அப்படி தான் சொல்லணும். அந்த கேரக்டர் கொண்டு கண்ணுக்கு முன்னாடி வந்து நிற்கிறான்ல, அதுதான் நம்ம வந்து பார்க்கணும். அதை தாண்டி வந்து உள்ளத்தை உள்ளே வந்து படத்துக்குள்ளே எவ்வளோ நெருடல்கள் இருக்குது தெரியுங்களா? எல்லாமே வந்து சமரசம் நிறைய, யாருக்கிட்டையுமே வந்து கெட்ட பேர் எடுக்காமல் எல்லாருக்கிட்டையும் நல்ல பேர் எடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு இயக்குனர் முடிவு பண்ணிட்டாங்கன்னு சொன்னால் அதை நீங்கள் அப்படியே ஆகா ஓகோன்னு சிலாகிக்கிறீங்க அப்படியே. அந்த படம் தமிழ் மொழி தொன்மை குறித்து சிறப்பு குறித்து பேசவே இல்லை. பிழைப்பை வேலைவாய்ப்பை தடுக்கிறதுக்கு இந்திய வந்து திரிக்கிறாங்க, அதன் மூலமாக நம்ம வேலைவாய்ப்பும் பிழைப்பும் தடுக்கப்படுது, அதை சொல்லுது படம். ஆனால் உணர்வால் வந்து அந்த மொழி பற்றை வந்து அந்த படம் பேசலை பேசலை வசனங்கள் அழுத்தமாக இல்லை, காட்சிகள் மனசில் பதியலை. அதை தாண்டி தெலுங்கை கொண்டு வந்து நீங்கள் வந்து உள்ளே வந்து பேசப்படுது. நீங்கள் முழுக்க முழுக்க நீங்கள் நீங்கள் சொல்லலாம் என்னன்னு கேட்டால் இங்கே அப்போ அங்கே வந்து திராவிடம் மொழிகள் அனைத்தும் உரிமையை பேசலாம். அதாவது பிராந்திய மொழிகள், அதாவது திராவிட மொழிகள்னு எடுத்துங்க, திராவிட மொழிகள் எடுத்துக்கலாம். இல்லை பிரா நீங்கள் வந்து மகாராஷ்டிராவில் கூட வந்து அவங்க வந்து மராத்திக்காக போராடின மாதிரி தான் வருது படம். அப்போது பிராந்திய மொழி உரிமை குறித்து படம் பேசுதா, தமிழ் உரிமை குறித்து பேசுதா? இதுவே அங்கே கன்ஃபியூஷனில் இருக்குது. நீ ஆகா ஓகோன்னு சிலாகிக்கிற யார் சாட்டை இதுன்னு சொன்னாங்க. எனக்கு அந்த இடத்துல தோணுச்சு, எனக்கே அந்த சந்தேகம் வருதுன்னா பார்த்துங்க. நம்ம கண்ணால் பார்க்காம சொல்ல முடியாது, sattai durai murugan காசு வாங்கிட்டான்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் எனக்கு சந்தேகம் வருது.
புரியுது புரியுது.
ஏன்னா ஒரு ரிவ்யூக்கு மேலே ரெண்டாவது ரிவ்யூக்கு போகிறீங்க, நான் பார்க்குறேன், இங்கே ஹெட்டிங் எடுத்து பாருங்கள், அதுக்கப்புறம் பப்ளிக் ரிவ்யூலாம் பண்ண மாதிரியும் காட்டுறீங்க. அங்கே தான் மண்டையில் இருக்க கொண்டே வருது சார். பப்ளிக் ரிவ்யூ வந்து இது வரைக்கும் சாட்டை தம்பி சாட்டை துரைமுருகனுடைய வீடியோவில் வந்து பப்ளிக் ரிவ்யூ வராது. யார் ரிவ்யூ இருக்குன்னா அது அவர் வந்து ஒரு ரிவ்யூ போடுவார், அவ்வளோதான் போயிடுவார். ஆனால் ரெண்டு ஹெட்டிங் போட்டு ரெண்டு ரிவ்யூ ரிவ்யூ வருது. மூணாவதாக என்ன வருதுன்னா பப்ளிக் ரிவ்யூவும் போடுறீங்க. அங்கே தான் நமக்கு சந்தேகம். அவன் வரும்னு சொல்கிறான்ல தம்பி சொல்கிறதுல வந்து நம்ம புறந்தள்ள முடியல. நான் வந்து யாருக்கும் விட்டு கொடுக்கல சார். அவன் அவன் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து அது ஒப்பீட்டு அளவில் நம்ம எனக்கே அவன் வீடியோ போகிறதுக்கு முன்னாடி எனக்கு சந்தேகம் வந்துச்சு, இவன் வந்து இந்த ரிவ்யூவில் வந்து, ஏன்னா நம்ம எல்லாத்தையும் பார்ப்போம்ல சார், அது நல்லா தெரியுது வந்து ஏதோ ஒன்று தம்பி வந்து ஏதோ ஒரு விஷயம்
புரியுது புரியுது. ஒட்டுமொத்தமாக பராசக்தி வந்து ஒரு அரசியல் மயக்கம் மயமாக்கப்பட்டது.
சார். அரசியல்னு சார் நான் இப்போவும் நான் சொல்கிறேன் சார், படம் எல்லாரும் தவறாக புரிகிறாங்க. நான் பராசக்தி ஆவரேஜ் படம், ஆவரேஜ் சொல்லுங்கள், அப்படியே தூக்கி தலையில் வச்சு கொண்டாடக்கூடிய அளவுக்குலாம் படம் கிடையாது. அது சிவகார்த்திகேயன் ஒன்று அவங்க ரசிகர்கள் கொண்டாடட்டும், படத்தை தூக்கி வச்சு கொண்டாடுற அளவுக்கு படம் இல்லை. அந்த படத்தை இதே வந்து தமிழ் தேசியத்தை நேசிக்கக்கூடிய வந்து ஒரு இயக்குநர்கிட்டையோ அல்லது திராவிடத்தை வந்து கொண்டாடக்கூடிய வந்து ஒரு இயக்குநர்கிட்டையோ அதை பின்பற்றக்கூடிய ஃபாலோயர்ஸ் யார்கிட்டயாவது இயக்குநர்கிட்ட கொடுத்துருந்தாங்கன்னா இந்த படம் வேறு லெவல்.
ஆனால் படத்தை இயக்குனவங்க வந்து என்ன நினச்சிட்டாங்கன்னா எல்லாருக்கிட்டையும் நல்ல பேர் எடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. எல்லார்கிட்டையும் நல்ல பேர் எடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க.
புரியுது சார்.
இப்போ இதை தாண்டி சொல்கிறாங்க என்னன்னு கேட்டால், படத்தை வந்து இருபத்தஞ்சு கட்டு போட்டாங்க, இருபது கட்டு போட்டாங்க. அந்த இருபது கட்டு போட்டதால படம் போயிடுச்சு. அந்த இருபது கட்டு இருந்திருந்தால் கூட இந்த படம் கடைசியாக என்ன பேசுது நம்ம பார்க்குறோம்.
கண்டிப்பாக.
கேரக்டர் கேரக்டர் தேர்வில் காலி ஆகிட்டாங்க. இந்திரா காந்தி ரோலில் நடிக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த இந்திரா காந்தியாக நம்ம நினைக்கவே முடியல. இவங்களா இந்திரா காந்தின்னு கேட்டோம். இந்த அண்ணாதுரை கேரக்டரில் வந்து சேத்தன் வர்றாரு. அவர் பல்லு கரையாக வச்சுக்கிட்டாமா அண்ணாதுரையம்மா? இது பல்ல கரையாக வச்சுட்டா அண்ணாதுரையா? sattai durai murugan கந்தன்மலை படத்தில் எச் ராஜா வந்து மீசை வந்து பார்த்தீங்கன்னா கம்பி கட்டுறதை பேசுனீங்க. இதில் அண்ணாதுரையை காட்டுறாங்கன்னு கேட்டால் பல்லு கரையாக இருந்தால் அண்ணாதுரையா? என்னங்க இது? ஸோ இப்படிலாம் இருக்குது. அண்ணாதுரையோட ட்ரேட்மார்க்கே வந்து பொடி சார். இது பொடி.
உங்களுக்கு கமெண்ட்ஸில் சங்கிக்கு சங்கிக்கு ஒத்து ஊதுறன்னு வரப்போகுது.
எனக்கு ஏதா பற்றியங்கள சார் சங்கிகள் சொன்னாலும் சரி, நான் நானும் சொல்கிறேன், எச் ராஜா விமர்சனம் பண்ணலாம். நான் பண்ணி என் வீடியோ பார்க்குறவங்க தெரியும், உலகம் என்னை நம்புது, ஊர் என்னை நம்புது, நேர்மையாக நியாயமாக பேசணும்னு நம்புது. நான் இந்த இடத்துல ஒரு தம்பி வருண் பேசுனதை நான் புறந்தல்ல, குற்றச்சாட்டு நேரடியாக வைக்கலன்ற வருத்தம் இருக்குது.
கண்டிப்பாக சார்.
ஸ்ட்ரைட்டாக அடி, இது காசு வாங்கிட்டானா காசு வாங்கிட்டான்னு சொல்லு. அது ஏன் வந்து ஸ்லேடாக பேச்சு இருக்குது? அது தேவையில்லையே. அது ஒன்று. இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, நானே வந்து சொல்கிறேன், எனக்கே அந்த சந்தேகம் இருக்குது. சந்தேகம் தான் நான் சொல்கிறேன். நான் ஒன்றும் எண்ணி பார்க்கல, இருபத்தஞ்சி லட்சம் எண்ணிக்கிறேன் அந்த இடத்துல வந்துருக்கேன். இதை தாண்டி வந்து இந்த படம் வந்து நான் வந்து இந்த இடத்துல நான் குறிப்பிட்டு ஒரு வன்மத்தோடு நான் சொல்லணும்னு எனக்கு அவசியம் இல்லை. மக்கள் பார்வைன்னு ஒன்று இருக்குல்ல.
கண்டிப்பாக.
ஏமா தம்பிங்க சார், நாம் தமிழ் தம்பிங்கெல்லாம் என்ன சொங்கின்னு நினச்சிட்டிங்க? விவரமான பசங்க தெரியும், க்ளீனாக தெரியும். இந்த விமர்சனம் பண்ணும்போதே தெரியும். அதான் நீங்கள் சொன்னீங்கல்ல கமெண்ட்டில் வந்து சொல்கிறான்னு சொல்கிறேன். sattai durai murugan வந்து பேச்ச வந்து வீடியோவை பார்க்குற தம்பிங்களுக்கு கூட, நாம் தமிழ் தம்பிகளுக்கு தெரியும்.
இதை அவங்க பார்வைக்கே விட்டுடலாம் சார்.
அவங்க அதுதான் நான் சொல்கிறேன். அதனால் புறந்தள்ளுறதுக்கெல்லாம் இதில் இல்லை சார். எனக்கு தெரிஞ்சுக்க இதில் எப்போவுமே நான் இன்னும் ஒன்றே ஒன்று தான் சொல்கிறேன். சினிமா விமர்சனம் வந்து அரசியல் ரீதியாக நமக்கு நிறைய கருத்துக்கள் மாற்றுக்கிறது. சினிமா விமர்சனம்னா அந்த சினிமா பார்வையோடு பாருங்கள், சினிமா பார்வையோடு பாருங்கள். இங்கே அந்த நிறைகள் சொல்லும் போது பார்த்தீங்கன்னா எங்கே குறைகள் விட்டுருக்கு அதையும் பாருங்கள். அப்போ தான் அது இருக்கு அந்த அந்த சினிமா பார்வை சரியாக இருக்கும். அப்படியே நீங்கள் ஆகா ஓகோன்னு சிலாகிக்கிறீங்கன்னா இங்கே யாரும் இந்த பார்க்குறவங்களாம் ஒன்றும் முட்டாள் ஒன்றும் கிடையாது. sattai durai murugan ஆஹா ஓ ஓ ஓ ஓன்னு போது அப்பயே தெரிஞ்சிச்சு ஏது ஓ ஓஹோ ஏ ஓ அப்படின்ற மாதிரி ஆயிடுது. இதானே உண்மை.
கண்டிப்பாக. பார்ப்போம் சார். இந்த பிரச்சனையை மக்கள் மன்றத்துக்கே விட்டுடலாம். அவங்களே ஒரு தீர்ப்பை சொல்லுவாங்க. அழகான கருத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி சார்.